வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சௌந்தர்யா வந்து அவங்க வீட்டுக்கு இந்த விஷயம் தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்கிங்கான ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. ஸோ என்ன சொன்னாங்க முத்துக்குமரன்ட்ட அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முத்துக்குமரன் வந்து சௌந்தர்யா கிட்ட ஒரு விஷயம் கேட்குறாரு. உங்கள் வீட்டில் கல்யாணத்தை பற்றி பேச மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஸோ அதுக்கு சௌந்தர்யா வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சௌந்தர்யா அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நான் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது கேட்க மாட்டாங்களான்னா கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் வந்து சரி ஏதாவது பையன் எங்கேயும் பார்த்து வச்சிருக்கியா, லவ் பண்ணுறேன் அப்படின்லாம் கேட்பாங்களான்னா அதெல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓ ஓகே, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவார். சரி இந்த ப்ரொப்போசல் பண்ணிட்டேன், உங்கள் வீட்டில் என்ன நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க, எங்கள் வீட்டில் எல்லாம் ஓகே தான் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவாங்க. சரி இந்த வீ இந்த விஷயம் விஷ்ணு வீட்டில் தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு தெரியல, இங்கே நடந்ததுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குதோ அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஐயோ அப்போ அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது இல்லை உனக்கு அப்படின்ற மாதிரி ஃபன்னாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ விஷ்ணு ப்ரொப்போஸ் பண்ணது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பப்ளிக் ஃபோரமில் அப்படின்றனால கண்டிப்பாக இந்த விஷயம் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க வீட்டில் இந்த பர்டிகுலர் விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தெரியாமல் சௌந்தர்யா வந்து உள்ளே இருக்காங்க. அதுக்கு முத்துக்குமரன் வந்து பார்த்திங்கன்னா நீ ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு உள்ளே இருக்க, ஆனால் அங்கே அந்த மனுஷன் என்ன பாடுபடுறாரோ அப்படின்ற மாதிரி ஃபன்னாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் பார்த்த வரைக்கும் மோஸ்ட்லி அவங்க ஃபேமிலியில் அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்றது தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ராணவ் விஷால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படுத்துட்டு இருந்தாங்க. அங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீ வந்து ப்ரொப்போஸ் பண்ணிட்ட, ஆனால் உங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் மனசு உடஞ்சி போயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஃபன்னாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ உன்னோட நிறைய ஃபேன்ஸ் வந்து நீ இன்னும் கமிட் ஆகாமல் சிங்கிளாக இருக்கிறனால உன்னை ரசிப்பாங்க. பட் இப்போ வந்து பார்த்தோன்னா நீ வந்து கமிட்டட் ஆகிட்ட அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து உனக்கு வீக்கெண்டில் கிளாப்ஸும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி விஜய் விஷால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிண்டல் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. ஸோ இவங்க வீட்டில் ஓகே, ஆனால் விஷ்ணு வீட்டில் என்ன அப்படின்றது வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் அவங்களே கூட ஷேர் பண்ணதுக்கான வாய்ப்பு இருக்குது. Let's wait and watch. இந்த மாதிரியான டிஸ்கஷன்ஸ் வந்து லைவ்ல போயிட்டு இருக்கு. ஸோ விஜய் விஷாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீ சூப்பர் சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவுக்கு வந்து ஐஃபை கொடுப்பாங்க. ஏன்னா சௌந்தர்யா வந்து எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி செம கான்ஃபிடென்ட்டாக அவங்க வந்து பேசுகிறாங்க. ஸோ விஷ்ணு வீட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்றதான் இப்போ கொஷின் மார்க்காக இருக்குது. ஸோ அவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.